100 வருஷம் இந்த மாப்பிள்ளையும் பொண்ணும் தான் பேரு விளங்க இங்க வாழணும்.
டேய் டேய் சந்துரு, சும்மா இருடா. என்ன பண்ற நீ? என்ன நீ இதெல்லாம்? நான் போறேன்.
இரு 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 இரு, என்ன கேட்காதம்மா, எல்லாம் உன் பிள்ளைங்க ஏற்பாடு.
என்னடி நீயுமா?
மா ப்ளீஸ் மா, இன்னைக்கு ஒரு நாள் நாங்க சொல்றதா நீங்க கேட்கணும்.
நல்லா தலையாட்டு. இது எல்லாத்துக்கும் நீ தான் காரணமா?
ஐயோ பொன்னி, நான் எதுவும் இல்ல. இவதான் ஏதோ லிஸ்ட் கொடுத்து இதெல்லாம் வாங்கிட்டு வரணும்னு சொன்னா, நான் வாங்கிட்டு வந்து கொடுத்தேன். எல்லா ஏற்பாடும் இவங்க தான். இந்த பார், முக்கியமா இந்த நிக்கிறான் பார், இவன் தான் இவன் தான்.
இரு, உன்னை அப்புறம் வச்சுக்கிறேன். சரியா?
சரி சரி, மாப்பிள்ளை வெயிட்டிங், உள்ள போங்க.
போங்கம்மா.
சரி, போறேன் போறேன் போறேன்.
ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம், முக்கியமானதை மறந்துட்டு போறிய. புடி.
என்ன?
பாலு வாங்கிக்க.
புடிங்கல, புடி.
கொஞ்சம் கூட விவஸ்தை வேணாம். அறிவே இல்ல.
சரி போங்க.
போறேன் போறேன். டேய்
வெக்கத்தை பாரு.
பசங்க கேட்குறாங்கன்றதுக்காக இதெல்லாம் செஞ்சோம். அவங்க கடைசியில் பண்ணி வச்சிருக்க கோலத்தை பார்த்தியா? எனக்கு இதெல்லாம் ஒரு மாதிரியா இருக்கு.
எனக்கு மட்டும் என்ன, இப்படி திடீர்னு அலங்காரம் பண்ணி கூட்டிட்டு வந்து வெக்கமா இருக்கு.
அதுக்கு தான் நான் சொன்னேன் சிம்பிளா பண்ணலான்னு. இவ்வளோ பெருசா பண்ண வேணான்னு சொன்ன கேட்டியா?
என்னங்க பண்றது, நம்ம 4 பசங்க தான். அம்மா அப்பா கல்யாணத்தை நாங்க பார்த்ததே இல்லை. அதனால இதை கண்டிப்பா பெருசா பண்ணணும்னு ஆசைப்பட்டாங்க. அவங்க தான் புடவை வாங்குறதுல இருந்து பந்தி வரைக்கும் எல்லா ஏற்பாடும். அது மட்டுமா, இதுவும் அவங்க தான் ஏற்பாடு பண்ணிருக்காங்க.
அது இருந்தாலும் இந்த ஃபர்ஸ்ட் நைட் செட்டப் எல்லாம் கொஞ்சம் ஓவரா இருக்குல்ல?
சரி, வேணும்னா நான் வேற ரூமுக்கு போயிட்டுமா?
அதெல்லாம் வேணாம், பசங்க ஏமாந்துருவாங்க.
பசங்க மட்டும்தான் ஏமாந்துருவாங்களா?
சரி, நானும் தான். இதை சொல்றதுல எனக்கு என்ன கூச்சம்? பொன்னி, நம்ம கல்யாண நாளைக்கு கிட்டத்தட்ட நமக்கு வேண்டப்பட்டவங்க எல்லாருமே வந்துட்டாங்கல்ல?
ஆனா அப்பாவை தவிர.
ஹாவ், ஐயையோ, சொல்ல மறந்துட்டேன் பாரு. உங்க அப்பா எனக்கு கால் பண்ணியிருந்தாரு. ஏதோ முக்கியமான வேலை, ஊரை விட்டு வர முடியல, உங்க 2 பேருக்கு என்னோட வாழ்த்துக்கள்னு சொன்னாரு.
எப்பதான் அவருக்கு முக்கியமான வேலை இல்லாம இருந்திருக்கு.
அப்படி இல்லை பொன்னி, உண்மையிலேயே ஏதோ முக்கியமான வேலை இருக்குன்னு தான் தோணுது. ஏன்னா அவர் அவ்வளோ தூரம் வருத்தப்பட்டு சொன்னார். அப்புறம் இந்த ஊரில் உங்கள் ஊருக்காரங்க யாரோ இருக்காங்கன்னு சொன்னார். அவங்க உனக்கு ரொம்ப வேண்டப்பட்டவங்கன்னு சொன்னார்.
எனக்கு ரொம்ப வேண்டப்பட்டவங்க யாரு?
யாருன்னு தெரியல. அவங்க என்னை விட முக்கியமானவங்களான்னு கேட்டேன். அப்போ ஒரு வெள்ளந்தியா என்கிட்ட ஆமா மாப்பிள்ளைங்கிறாரு. ஆமா, என்னை விட முக்கியமான ஆள் உனக்கு அப்படி யார் இருக்கா?
நிஜமா தெரியலங்க. அப்புறம் வேற என்ன சொன்னாங்க?
அது வர்றவங்க உங்க கல்யாண நாளுக்கு சீதனம் கொண்டு வருவாங்கன்னு சொன்னாரு. என்ன கொண்டு வருவாங்கன்னு கேட்டேன். அது சஸ்பென்ஸுங்கிறாரு.
பாருங்களேன், எங்க அப்பா என்கிட்ட கூட பேசாம எப்பவும் மருமகன்ட்ட மட்டும்தான் பேசுறாரு.
அது ஒரு நல்ல மனுஷன் கையில பொண்ணை பிடிச்சி கொடுத்துருக்கோம், இனிமே பொண்ணை பத்தி கவலைப்பட வேண்டியதில்லை நினைச்சு என்கிட்டயே பேசியிருப்பாரு.
வாஸ்தவம்தான். தன்னை விட தம் மகளை கண் கலங்காம பாத்துக்கிற ஒவ்வொரு மருமகனும் மாமனாருக்கு ஒரு வரப்பிரசாதம். நான் மட்டும் இல்ல, எங்க அப்பாவும் ரொம்ப கொடுத்து வச்சிருக்காரு. நாங்க ரெண்டு பேருமே உங்களுக்கு ரொம்ப நன்றி கடன் பட்டிருக்கோம்.
பொன்னி, பெத்த அம்மா அவங்க பையனை பார்த்துக்கிறது பெரிய விஷயம் இல்லை. ஆனா நீ எங்கேயோ பிறந்த, எங்கேயோ வளர்ந்த, என்ன கல்யாணம் பண்ணிக்கிட்டு என்ன நீ இன்னொரு அம்மா மாதிரி பார்த்துக்கிற பாரு. நீ தான் எனக்கு கிடைச்ச பொக்கிஷம். அதுக்கு நான் தான் கொடுத்து வச்சிருக்கணும். இந்த மாதிரி ஒரு பொண்ணை பத்து கொடுத்ததுக்கு உங்க அப்பாவுக்கு நான் தான் நன்றி சொல்லணும்.
என்ன அப்படி பாக்குறீங்க?
இல்லை, 25 வருஷத்துக்கு முன்னால நம்ம ஃபர்ஸ்ட் நைட்ல நீ எப்படி உள்ள வந்தியோ அப்படியே இருக்க. இப்போ கூட அதே அன்பு, அதே பணிவு, அதே அழகு. என்னால நம்பவே முடியல.
எனக்கும் தான். 25 வருஷத்துக்கு முன்னாடி பார்த்த அதே கம்பீரம், அதே முறுக்கு மீச, அதே பாசம். நம்ம ரெண்டு பேருக்கும் கல்யாணம் ஆகி 25 வருஷம் ஆயிடுச்சுன்னு நினைக்கும் போது நம்பவே முடியலங்க. ஆச்சரியமா இருக்கு. இந்த 25 வருஷத்துல இந்த வீட்டுல எனக்கு கண்ணுல தூசு விழுந்ததுக்கு கூட நான் கண் கலங்கினதில்லை. அந்த அளவுக்கு நீங்க என்ன சந்தோஷமா பாத்துக்கிட்டு இருக்கீங்க.
ஏய் பொன்னி, தூசு விழுந்து கூட கண் கலங்கலன்னு சொல்லிட்டு இப்ப எதுக்கு அழற?
இது ஆனந்த கண்ணீர்.
இன்னும் ரெண்டு பேரும் தூங்கலையா?
பசங்க வருத்தப்படுவாங்க, லைட் ஆஃப் பண்ணு.
ஓ, பசங்க தான் வருத்தப்படுவாங்களா? நீங்க வருத்தப்பட மாட்டீங்களா?
சரி, நான் தான் வருத்தப்படுவேன். லைட் ஆஃப் பண்ணு. பொன்னி, ஒன்னே ஒன்று சொல்லட்டுமா? உன்னை பார்த்தா இவ்வளோ பெரிய பசங்களுக்கு அம்மா மாதிரியே தெரில. பொண்ணு பார்க்க வந்தப்ப என் பொன்னி எப்படி இருந்தாலோ அதை விட இன்னும் அழகா இருக்கா.
அம்மா, அப்பா, அம்மா, என்ன மேல விட்டுட்டு நீ கீழே வந்து படுத்து தூங்கிட்டு இருக்கியா? அக்கா சொன்னா பொழுது விடிஞ்சிருச்சுமா, இன்னும் தூங்கிட்டு இருக்கீங்களா? சீக்கிரம் வாங்கம்மா.
அம்மா, அம்மா,
அம்மா, அம்மா, அம்மா,
அம்மா,
அம்மா, ஸ்கூலுக்கு டைம் ஆச்சு, சீக்கிரம் வாமா.
ஐயோ, டைம் ஆச்சு போல இருக்கே, ரொம்ப நேரம் ஆயிடுச்சோ.
அம்மா, என்னம்மா பண்ணிட்டு இருக்க? அம்மா,
ஷோ, என்னங்க என்னங்க பாருங்க, ரொம்ப நேரம் ஆயிடுச்சு போல இருக்கு, பசங்களே கூப்பிடுறாங்க, எந்திரிங்க.
அம்மா எந்திரிங்கம்மா. அம்மா,
என்ன
விடிஞ்சு ரொம்ப நேரம் ஆயிடுச்சு போல இருக்கு, நல்லா தூங்கிட்டேன்.
எப்பவும் சீக்கிரம் எந்திரிப்ப, நீயும் தூங்கிட்டியா? ஷோ, சரி நீ முதல்ல போ, நான் அப்புறம் வரேன்.
அப்பா, அப்பா,
அப்பா, அப்பா,
ம், போங்க.
போ.
யாராவது வாங்களேன், சீக்கிரம் வாங்க.
என்னை விட்டுட்டு நீங்க இங்க தூங்க வந்துட்டீங்களா? நேத்தே கல்யாண நாள் லீவ் போட்டாச்சு, இன்னைக்கு ஸ்கூலுக்கு போகணும், நீங்க மறந்துட்டீங்களா?
போலாம்.
ஆ
அப்பா, என்ன உங்க கணத்துல குங்குமம் ஒட்டி இருக்கு?
ஆ ஆ
இல்லப்பா, அவ போய் சொல்றா.
ஏய் அப்பா, நிஜமாவே ஒட்டி இருக்குப்பா.
அப்படியா? அது சாமி பக்கத்தில் இருந்த குங்குமம் தவறி கன்னத்தில் ஒட்டி இருக்குன்னு நினைக்கிறேன்.
அதெல்லாம் ஒண்ணும் இல்லப்பா, பிள்ளைங்க ஏதோ கிண்டல் பண்றாங்க.
ஆய்,
போட்டேனா?
இங்க பாருங்க, கல்யாண நாள் கொண்டாட்டம்லாம் நேத்தோடு முடிஞ்சது. இன்னையிலிருந்து ரொம்ப சீரியஸா இருக்கணும், சரியா?
ஐம்பதிலும் ஆசை வரும், ஆசையுடன் பாசம் வரும்.
ஏங்க, அவங்க தான் சின்ன பசங்க கேலி பண்றாங்கன்னா நீங்களும் சேர்ந்து பண்றீங்களே.
அத்தை, அது கேலி கிடையாது, அவரோட ஆதங்கத்தை அப்படியே கொட்டி தீக்கிறாரு.
ஏண்டா?
சரி, கவலைப்படாதீங்க மாமா, உங்க ரெண்டு பேரோட 60ஆம் கல்யாணத்தை கலக்கிடலாம். சரி.
உண்மையை சொல்லணும்னா எங்க கல்யாணம் கூட இவ்வளோ சிறப்பாக நடக்கல. ஆனா 25வது கல்யாண நாள எல்லாருமா சேர்ந்து ரொம்ப சீரும் சிறப்புமா கொண்டாடிட்டீங்க. நான் எதிர்பார்க்கவே இல்லை. ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இங்க பாருங்க, நேத்தோட உங்க ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம்லாம் முடிஞ்சு போச்சு. இதுக்கு மேல அவங்கவுங்க அவங்கவுங்க வேலையை பார்க்கணும். ஓகே?
ம் ம்
ஓகேப்பா.
ஓகேப்பா.
அம்மா வாங்கம்மா, டைம் ஆகுதுமா.
சரி வா போலாம்.
ம். விசாலம்
ம்.
உட்கார்.
என்னங்க?
சந்துரு ஏதோ சொன்னானே, அதை பத்தி.
சும்மா இருங்க, உங்களுக்கு விவஸ்தையே கிடையாது.
ஏய் ஏ விசாலம், ஏ விசாலம் கொஞ்சம்.
ம். ஏய்,
பவுனு, இவளுக்கு டிஃபன் ரெடியா?
ரெடி பண்ணிட்டேனே.
ஏண்டி ரெடி ஆயிட்டேன்னு சொன்ன, யூனிஃபார்மே போடல. போ, முதல்ல யூனிஃபார்ம் போட்டு வா, அம்மா தலைவாரி விடுறேன்.
சரிம்மா.
ம்.
எனக்கு தானே காஃபியை கொடு.
ஏ பொன்னி, முகத்துல பூரிப்பு தெரியுது.
ஐயோ சும்மா இரு, வாய் மூடு, ஏதாவது சொல்லிக்கிட்டு. சரி குளிச்சுட்டு நான் கிளம்பி வரேன். சீக்கிரம் வேலையை முடி, நம்ம கோயிலுக்கு போயிட்டு வந்துடலாம்.
ஏய், எப்பவும் சாயங்காலம் தானே கோயிலுக்கு போவோம்.
சாயந்தரம் தான் போவேன். சொல்ல போனா நேத்தே போயிருக்கணும். வீட்டுல ஃபங்க்ஷனை வச்சுட்டு போக முடியாதுல்ல.
ம்.
ஆனா சொல்ல போனா தமிழ் தேதிப்படி இன்னைக்குதான் கல்யாண நாள்.
நிஜமாவா?
அது மட்டும் இல்லாம கோயில்ல இன்னைக்கு ஏதோ விசேஷமா, அதனால காலையிலே போயிட்டு வந்துடலாம். சரியா?
ம், சரி, நான் வேலையை முடிச்சுட்டு வரேன்.
சீக்கிரம் முடிச்சிட்டு வா. மாலை வாங்கிக்கலாம்.
ஆ, மாலை எவ்வளோமா?
வாங்கம்மா. 100 ரூபாமா.
தோர்க்கா பாடுறா.
ஏய், நீ இங்க தான் இருக்கியா? உன்னை எங்கெல்லாம் தேடுறது? பேசாம எங்க கூட வந்துரு. ஏதாவது பிரச்சனை பண்ணணும்னு நினைச்ச பொம்பளை புள்ளன்னு கூட பார்க்க மாட்டேன். கையை பிடிச்சி தர்தர்னு வலிச்சுன்னு போயிடும்.
ஏய், நான் எதுக்கு உங்க கூட வரணும்? என்ன எதுக்காக வம்பு பண்றீங்க? எனக்கு உங்களுக்கு முதல்ல என்ன சம்பந்தம்?
ஐயா, உனக்கு ஒவ்வொரு தடவையும் சொல்லினே இருப்பாங்களா? இப்போ ஒழுங்கா வந்து வண்டியில ஏற போறியா இல்லையாடி?
டி ஈன்னு பேசிட்டு இருந்த எனக்கு கெட்ட கோவம் வரும், பாத்துக்க. அப்புறம் நான் பத்ரகாளியா மாதிரி இந்த சூலாயுதத்தை எடுத்து குத்திடுவேன்.
<laughs> இதா பாருங்கடா, இந்த அம்மா சூலாயத்தை எடுத்து குத்திடுவாங்களாம். எங்க குத்து?
இவகிட்ட என்னடா பேசிக்கிட்டு தர தரன்னு வெளியே இழுத்துட்டு போலாம்டா. யார் கேப்பான்னு பாப்போம்.
ஏய், கைய விடு. விடுன்னு சொல்றேன்ல, கைய விடு. என்ன விடு. நான் எங்கேயும் வரல, என்ன விடு. விடு.
ஆடி.
இப்ப விட போறியா இல்லையா? கைய விடு. யாராவது காப்பாத்துங்க.
என்ன வேடிக்கை சொல்லிட்டே இருக்கேன்.
காப்பாத்துங்க.
போட்டேனா?
பவுனு, அங்க பாரு.
போட்டேனா? போங்க.
ஏய், யாரும் வந்து உன்னை காப்பாத்த மாட்டாங்க. பேசாம வந்து வண்டியில ஏறு. வா.
என்ன தைரியம், 4 பேர் நடமாடுற இடத்துல அந்த பொண்ணுகிட்ட தகராறு பண்ணிட்டு இருக்காங்க. என்னன்னு போய் கேப்போம் வா.
பொன்னி சொல்றதை கேளு. அங்க என்ன பிரச்சனையோ தெரியலையே.
என்ன பிரச்சனை வேணா இருந்துட்டு போட்டு பவுனு, அதுக்காக யாருமே கேள்வி கேட்க மாட்டாங்கன்னு உங்களுக்கு திமிரா என்ன? அந்த பொண்ணு இவ்வளவு பயந்து போயிருக்கு பாரு. வா வா.
ஏய், ஒழுங்கு மரியாதையா கார்ல ஏறு, இல்ல அலக்கா தூக்கி உள்ள போட்டுருவேன். ஏறு.
நிறுத்து. என்ன உங்க பிரச்சனை? எதுக்கு அந்த பொண்ணுகிட்ட வம்பு இழுத்துட்டு இருக்கீங்க?
அது எங்களுக்கு தெரிஞ்ச பொண்ணு தான். நீங்க இடத்த காலி பண்ணுங்க.
இவங்க எல்லாம் போய் சொல்றாங்க. இவங்க யாருன்னு எனக்கு தெரியாதுமா. திடீர்னு வழி மறிச்சு இவங்க கலாட்டா பண்றாங்க.
என்னப்பா இது? நீ தெரிஞ்ச பொண்ணுங்கிற அந்த பொண்ணு தெரியாதுங்குது. இங்க என்னதான் நடக்குது?
இப்ப அது தெரிஞ்சு நீ என்ன பண்ண போற? கோயிலுக்கு வந்தோமா, சாமியை கும்பிட்டோமா, சுத்தினமான்னு போயிட்டே இரு.
ஒரு சின்ன பொண்ண 4 பேருக்கு முன்னாடி கைய புடிச்சு வம்பு இழுத்துட்டு இருப்பீங்க. அதை பாக்குறவங்க வாயை மூடிட்டு சும்மா போகணுமா? எல்லாரும் அந்த பொண்ணை விட்டுட்டு தயவு செஞ்சு இங்கிருந்து வம்பு இழுக்காம கிளம்பி போங்க.
அந்த பொண்ணுகிட்ட வேலை இருக்கு பேசிக்கிட்டு இருந்தோம். வர வேண்டிய பணம் பாக்கி இருக்கு கேட்டுக்கிட்டு இருந்தோம். உனக்கு என்ன வந்துச்சு? நீயா பாக்கி பணம் தர போற? கிளம்பி போய்கிட்டே இருமா.
ஏன்பா நல்ல விதமா தானே சொல்லிக்கிட்டு இருக்காங்க, அதை கேட்டுட்டு போக வேண்டியதானே? அந்த பொண்ணுட்டு இப்படி அராஜகம் பண்றது சரியா? முதல்ல கிளம்புங்க.
டேய் தோ பாருடா, இன்னொரு பீஸ் ஊடால வந்து உதார் விடுது.
ஏய், இப்படியே வம்ப கிழுத்து பேசிக்கிட்டே இருந்தீங்க அப்புறம் எனக்கு கெட்ட கோவம் வந்துரும், கண்ணு பழுத்துரும்.
பாருடா, கண்ணம் பழுத்துருமா? எங்க அடி பாப்போம்.
ஏய் தள்ளுங்கடா. நீங்க யார்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கீங்க தெரியுமா? பொன்னி மில் சோனரோட சம்சாரம்டா இவங்க. இவங்க நினைச்சா உங்களை என்ன வேணா பண்ண முடியும். ஒழுங்கு மரியாதையா கிளம்பி போயிடுங்க.
பொன்னி மில்லு ஓனர் சம்சாரம்னா அவங்களோட வச்சுக்க சொல்லு. எங்க கிட்ட வந்து என் வீரத்தை காட்டணும். இந்த பார், இவ அப்பன் எங்க பாசுக்கு பணம் தரணும். அசலும் கொடுக்காம வட்டியும் கொடுக்காம வருஷ கணக்கா இவங்க அப்பா ஏமாத்தினுக்கிறான். அதனால எங்க முதலாளி இந்த பொண்ணை தூக்க சொல்லிட்டாரு. நாங்க தூக்கின்னு போறோம். இதுக்கு ஏன் இந்த அம்மா தலையிடணும்?
ஏய், என்னடா பேசிட்டு இருக்க? அவங்க அப்பா உங்ககிட்ட கடன் வாங்கினாருன்னா அதை அவர்கிட்ட போய் கேளுங்க. இந்த சின்ன பொண்ணை எல்லாரும் முன்னாடி கைய பிடிச்சு இழுத்து வம்பு இழுத்துட்டு இருக்கீங்க. அதுவும் 4 பேர் வந்து போற இடத்துல கொஞ்சம் கூட மூளை இல்ல. இத பாருங்க, நீங்க சொன்ன பேச்சு கேக்குற மாதிரி இல்ல. நான் போலீஸ்க்கு போன் பண்றேன், அவங்க வந்து சொல்லட்டும் எது நியாயம் தர்மம்னு.
மா, போன்லாம் வேணாமா. இந்த திருமோனையில தான் செக்கிங் பண்ணிட்டு இருக்காங்க. நான் போய் போலீஸ கையோட கூட்டிட்டு வந்துடுறேன். டேய் இருங்கடா நீங்க, நான் போய் போலீஸ் பேட்ரோல் வண்டியை கூட்டிட்டு வரேன்.
டேய் போலீஸ்லாம் சொல்றாங்கடா, போயிடலாம்டா.
ஏய், நான் பார்க்காத போலீஸாடா?
என் மேல ஏகப்பட்ட கேஸ் இருக்குடா, என்ன கொத்திட்டு போயிடுவானுங்கடா.
அடச்சி, நீ எல்லாம்.
இந்த பார் சுண்டெலி, இன்னைக்கு தப்பிச்சிட்ட, இன்னொரு நாளைக்கு மாட்டாமலா போயிடுவ. இவங்கெல்லாம் கூடவேவா இருப்பாங்க?
ஏய் ஏறுங்கடா வண்டியில, போலீஸ் வர போகுது. சீக்கிரம் சீக்கிரம் ஏறுங்க, ஏறுங்கடா, சீக்கிரம் சீக்கிரம் வண்டி ஏறு.
எதுக்குமா நீ பயப்படுற? அப்படி யாரும் ஒரு பொண்ணை நடுத்தெருவுல கூட்டிட்டு போயிட முடியாது. கத்தி கூச்சல் போட்டனா யாராவது உதவி பண்ணுவாங்க.
அம்மா, எல்லாரும் பாத்துட்டு இருந்தாங்கம்மா. ஆனா நீங்க மட்டும்தான் எனக்காக வந்து சப்போர்ட் பண்ணீங்க.
இத பாரு, அந்த மாதிரி எல்லாம் எதுவும் இல்ல. எப்பவுமே நம்மள சுத்தி 4 பேர் நல்லவங்க இருப்பாங்க, அவங்க உதவி செய்வாங்க. அப்புறம் போலீஸ்க்கே ஃபோன் பண்ணலாம். இப்பதான் கவர்மெண்ட்ல ஆப் அது இதுன்னு வச்சிருக்காங்கல்ல, அதுல உதவி கேட்டுக்கலாம். பயப்படக்கூடாது, வா.
பவித்ரா, நேற்று இதே இடத்துல உன்னை மீட் பண்ணி ஒரு நாள் டைம் கொடு, என்ன பண்ணலான்னு யோசிப்போம்னு சொல்லிட்டு போனேன். ஒரு நாளுன்றது 24 மணி நேரம்ன்றது கூட புரிஞ்சுக்க மாட்டியா? விடிஞ்சதுலேருந்து 10 ஃபோன் பண்ணிட்டேன்.
எனக்கு ஒவ்வொரு நிமிஷமும் நெருப்புல நிக்கிற மாதிரி இருக்கு சூர்யா. என் வேலை எதையும் பார்க்க முடியல, யார்கிட்டயும் எதையும் என்னால பேசக்கூட முடியல, ஏன் வெறும்னே சும்மா கூட இருக்க முடியல சூர்யா. எதேதோ மனசுல கற்பனை ஓடி என்னை பயமுறுத்திக்கிட்டே இருக்கு. நான் எப்படி உனக்கு கால் பண்ணாம இருக்க முடியும் சொல்லு? உன்னை விட்டா எனக்கு வேற யார் இருக்கா சூர்யா?
பவித்ரா, நமக்குள்ள என்ன நடந்துச்சோ அது நம்ம ரெண்டு பேரோட சம்மதத்தோட தான் நடந்துச்சு. ஏதோ நான் தான் உன்கிட்ட தப்பா நடந்துக்கிட்ட மாதிரி நீ என்னையே கார்னர் பண்ணக்கூடாது.
சூர்யா, இது நீ என்கிட்ட தப்பா நடந்தியா இல்ல நான் உன்கிட்ட தப்பா நடந்துட்டேன்னு ஆர்கியூ பண்ற விஷயம் இல்ல. தப்பு நடந்துருச்சு, அது ஒரு பெரிய விஷயமாகி உனக்கும் எனக்கும் அவமானத்தை உண்டாக்கிடக்கூடாது. அதுக்குதான் நான் ரொம்ப பயப்படுறேன். என் அம்மா அப்பா என்னை இப்படி வளர்க்கல சூர்யா. நான் தப்பு பண்ணிட்டேன், இதை என்ன பயமுறுத்திட்டே இருக்கு சூர்யா.
நீ சொல்றது எனக்கு புரியுது பவித்ரா, ஆனா எடுத்தோம் கவுத்தோன்னு இதுல எதுவும் பண்ணிட முடியாது. எனக்கு அட்லீஸ்ட் ஒரு 2 வீக்ஸ் டைம் கொடு. நான் முதல்ல மெதுவா நான் உன்னை லவ் பண்ற விஷயத்த எங்க அம்மா கிட்ட சொல்றேன். எங்க அம்மா மெதுவா எங்க அப்பா கிட்ட சொல்லுவாங்க. அந்த ப்ராசஸ்ல தான் இதை கல்யாணத்தை நோக்கி கொண்டு போக முடியும்.
நீ மெதுவா மெதுவான்னு சொல்றதா என்ன பயமுறுத்துது சூர்யா. இன்னைக்கு போய் உங்க அம்மா அப்பாவை பார்த்து பேசுறதுல உனக்கு என்ன கஷ்டம்? நான் கன்சீவா இருக்கேங்கிற விஷயத்த சொல்லு, நான் சொல்றேன். இவ்வளோ நானும் விரும்புறோம், கல்யாணம் பண்ணிக்க ஆசைப்படுறோம் தானே சொல்ல சொல்றேன். அந்த கல்யாணத்தை கொஞ்சம் சீக்கிரமா நடத்தி கொடுக்க சொல்லி கேட்க போறோம். இதை எதுக்கு சூர்யா 2 வாரம் இழுக்கணும்?
உனக்கு எங்க அம்மாவை பத்தி தெரியாது பவித்ரா. எங்க அம்மா கிட்ட போய் சொன்ன உடனே என்ன சொல்லுவாங்க தெரியுமா?
ஐஸ்வர்யா கல்யாணம் முடியட்டும்டா, அதுக்கப்புறம் உன் கல்யாணத்தை வச்சுப்போன்னு சொல்லுவாங்க. அப்ப என்ன செய்ய முடியும்னு சொல்லு?
இந்த பதில் தான் உங்க அம்மா சொல்லுவாங்கன்னா 2 வாரம் கழிச்சு சொல்லும் போது அப்பவும் இதே பதில் தானே உங்க அம்மா சொல்லுவாங்க. இந்த 2 வாரத்துல என்ன மாற்றம் வந்துரும்?
ஆக்சுவலா நான் 2 வாரத்துல சொல்றேனே தவிர எனக்கும் என்ன பண்ண போறேன்னு கிளியரா தெரியல பவித்ரா. ஆனா ரொம்ப சின்சியரா என்ன பண்ண முடியும்னு ஒவ்வொரு நாளும் ட்ரை பண்ணுவேன். ஒரு சின்ன சந்தர்ப்பம் கிடைச்சாலும் நமக்கு சாதகமா அதை எப்படி யூஸ் பண்றதுன்னு பார்ப்பேன். எப்படியும் எங்க அம்மாவை கல்யாணத்துக்கு கன்வின்ஸ் பண்ணிடுவேன் பவித்ரா. ப்ளீஸ் கொஞ்சம் என்ன நம்பு.
சூர்யா, நீ கொக்கு தலையில வெண்ணெய வச்சு கொக்கு பிடிக்கிற மாதிரி ஏதோ ஒரு கதையை சொல்ற. நாம இருக்கிற நிலைமைக்கு இதெல்லாம் ஒத்து வராது. நீ என்ன நம்பு. என்னை கூட்டிட்டு போய் உன் அம்மா முன்னாடி நிறுத்து. நான் இவளை காதலிக்கிறேம்மா, இவளும் நானும் கல்யாணம் பண்ணிக்கணும், சீக்கிரம் எங்க கல்யாணம் நடக்கணும், அதுக்கு ஏற்பாடு பண்ணுங்கம்மான்னு நீ சொல்லு. நானும் உன் அம்மா கிட்ட சில விஷயம் சொல்றேன். உன் அம்மாவை என்னால கன்வின்ஸ் பண்ணிட முடியும். நம்ம யாருக்கும் எந்த தர்ம சங்கடமும் இல்லாம இதை என்னால ஹேண்டில் பண்ணிட முடியும். ப்ளீஸ் சூர்யா, என்னை கூட்டிட்டு போ.
சரி, நான் ஒன்று பண்றேன். இன்னைக்கு ஆஃபீஸ் முடிஞ்சு போறப்போ உன்னை என் வீட்டுக்கு கூட்டு போறேன், ஓகேவா?
நிஜமாவா சூர்யா?
நிஜமா தான் சொல்றேன்.
Thanks Surya.
சரி, இப்போ எனக்கு ஆஃபீஸ்க்கு லேட் ஆகுது, நான் கிளம்புறேன்.
ஏய் ஒரு நிமிஷம்.
என்ன?
நீ என்னை எதுவும் தப்பா நினைக்கலல்ல? நான் உன்னை ஃபோர்ஸ் பண்றேன்லாம் நினைக்கலல்ல?
உன் சூழ்நிலை அப்படி இருக்கு, நீ என்ன பண்ணுவ? சரி பவித்ரா, பீச்சில் ஜூஸ் ஆர்டர் பண்ணியிருக்கேன், குடிச்சிட்டு கிளம்பு. ஈவினிங் மீட் பண்ணுவோம்.
ஏய் ஜூஸ் வந்துருச்சு, குடிச்சிட்டு போயிடலாம். இரு.